ஆட்சிக்கு வந்தால் மின் கட்டணத்தை குறைப்போம் என கூறிய திமுக இரு மடங்காக்கிவிட்டது என வேட்பாளர் குமரகுரு விமர்சனம் செய்துள்ளார். வருகிற 19ஆம் தேதி tamilnadu ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. இதனையொட்டி அரசியல் கட்சியினர் மும்முரமாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் குமரகுரு கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் ஒன்றான ரிஷிவந்தயம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருசக்கர வாகனங்கள் படைசூழ திறந்தவெளி வாகனத்தில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். அப்போது பேசிய வேட்பாளர் குமரகுரு, திமுக அரசு கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின் கட்டணத்தை குறைப்போம், மாதம் ஒருமுறை மின் கட்டணம் கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என கூறிவிட்டு தற்போது 200 ரூபாய் மின்கட்டணம் 400 ரூபாயாகவும் 400 கட்டியிருந்தால் அது 800 ஆகவும் என இரு மடங்காக அதிகரித்துள்ளது என குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்ச்சியின் போது திருக்கோவிலூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் சேகர், அதிமுக கள்ளக்குறிச்சி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி ரிஷிவந்தய சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளருமான பிரபு, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஞானவேல், மண்டல ஐடி பிரிவு நிர்வாகி உமாசங்கர் உள்ளிட்ட அதிமுக மற்றும் தேமுதிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.